அடுத்து கடக லக்னத்தை பற்றி பார்க்கலாம். கடக லக்னம் காலப்புருஷத்தை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் வீடாக வந்துடுது. இப்போ கடக லக்னத்துக்கு எப்படி இந்த பயிற்சி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே நான் பொதுவான பலன் தான் உங்களுக்கு சொல்கிறேன். தனிப்பட்ட முறையில் பலன் பார்க்கணும், அவங்க ஜாதகத்தான் பார்க்கணும். ஓகேங்களா? கடக லக்னம், கடக லக்கணத்துக்கு பார்க்கும்பொழுது கடக லக்கணத்துலேருந்து எங்கே குரு இருக்கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் வீட்டில் குரு இருக்கார். சரிங்களா? இந்த 7ஆம் வீடு என்ன? இப்போ வந்து ஒரு கடக லக்கணக்காரங்களுக்கு எடுத்துங்க. கடக லக்கணக்காரருக்கு கல்யாண தடை ஏற்படும். என்ன காரணம்? அந்தணன் தனித்து நிற்கிறான் 7ஆம் வீட்டில். அதாவது கல்யாண காலத்திலேயே ஒரு அந்தணன் குரு புதனோ ஒரு குருவோ தனிச்சு அந்த மேடையில் அமரும் பொழுது உங்களுக்கு கல்யாண தடையை கண்டிப்பாக அவர் ஏற்படுத்துவார். புரியுதுங்களா? கடக லக்கணக்காரர்களுக்கு இந்த பிரச்சனை உண்டு இப்போ கடகத்துக்கு. ஆனால் அவங்களுக்கு தசா புத்தி அந்தரம் அந்த புதன் வரணும், அப்பதான் அந்த பிரச்சனை உண்டு பண்ணும். அதே மாதிரி கூட்டு தொழிலில் பிரச்சனை பண்ணுவார். 7ஆம் இடத்துல இருக்கிற குரு கல்யாண ஸ்தானத்துல பிரச்சனை பண்ணுவார், கூட்டுதல பிரச்சனை பண்ணுவார். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பார். சரிங்களா? அதுல இருந்து நீங்க விலக்கு வரணும்னா நீங்க கண்டிப்பாக கடகலக்கணக்காரங்களும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்க. யாருக்கு தசா புத்தி இருக்குதோ அவங்க கண்டிப்பா அந்த வழிபாடு செய்யுங்க. ஒரு தசா புத்தி உங்களுக்கு கெட்ட காரியத்துல இருக்கும் பொழுது, இப்போ வந்து வேற தசா நடக்கும்போது அந்த தசா புத்தி கெட்ட காலத்துல இருக்கு, 8ஆம் இடத்துல இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இப்போ வந்து குருவோட பார்வை இல்லை. அப்போ நீங்க என்ன பண்ணணும்? குரு மட்டும் இல்லை, நீ வந்து இந்த பாவத்துக்குரிய கிரகம், அதாவது இங்கே சனி வந்து பண்ணுதுன்னு வச்சுங்களேன், 8ஆம் இடத்துல சனி, அஷ்டம சனி. அஷ்டம சனி பண்ணும் பொழுது நீங்க சனிக்கும் கும்பிடணும், குருவுக்கும் கும்பிடணும். நல்லா தெரிஞ்சுங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சரி. இப்போ வந்து கடக லக்கணம் எடுத்துங்க. இந்த லக்கணக்காரர்களுக்கு குரு, கடக லக்கணக்காரருக்கு குரு இருக்கும்போது முக்கியமான 3 விஷயங்களை செய்கிறாரு. ஒன்று, 11ஆம் வீட்டை பார்க்குறாரு. 11ஆம் வீடு லாபஸ்தானம், அதிர்ஷ்டம், இதே மாதிரி எல்லா விஷயங்களையும் அந்த 11ஆம் வீடு தான் குறிக்கும். மூத்த சகோதரம், மூத்த இளையதாரம், இது எல்லாத்தையுமே குறிக்கும். அவங்க எல்லாத்துக்கும் நல்லபடியான அமைப்பை கொடுக்குறாரு. நல்லபடியா நினச்சிங்க. கடகம் இது ராசி, ராசிக்கு லக்கணத்துக்கு உங்களுக்கு 11ஆம் வீட்டு, 11ஆம் வீட்டை பார்க்கறதுனால அற்புதமான பலன்களை தரப்போகிறார். சரிங்களா? இது நல்ல பலன். யாருக்கு தசா புத்தி நல்லா இருக்கோ, குரு பிறவிலே நல்ல அமைப்பில் இருக்கோ, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து நல்ல அற்புதமான அமைப்பை தரும். ஏன்னா காரணம்னு கேட்டீங்கன்னா 11ஆம் வீட்டை பார்க்கறதுனால லக்னத்தை பார்க்குறாரு. லக்னத்தை பார்க்கறது மாதிரி எந்த தண்டம், உங்களோட உயிர் கண்டம், இது எல்லாமே அடிபட்டு போயிடுது. 3ஆம் இடம் கமிஷன் தொழில், சிறுபண்ணம், இந்த மாதிரி உடன்படிக்கை, இது எல்லாத்துலையும் எந்த கமிஷன் தொழில் பண்ணாலும் நீங்கள் கமிஷன் எடுத்துருவீங்க. பயணம், சிறுதூர பயணம் எல்லாமே அமையும். எல்லாமே இந்த வந்து கடகலக்கணக்காரங்களுக்கு 11 மற்றும் 1 மற்றும் 3 பார்க்கறதுனால இந்த மாதிரி அமைப்பு அனைத்தும் சூப்பராக செயல்படும். சரிங்களா? கடகலக்கணம் தயவு செஞ்சு உங்களோட தசா புத்தி அந்தரம் நடக்கும் பொழுது கல்யாணத்தை நீங்கள் பண்ணணும்னு நினச்சா ஒரு நாள் திருமணஞ்சேரி போயிட்டு வந்து அப்புறம் கல்யாணத்தை பண்ணுங்க. இல்லைன்னா திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. ஏன்னா குரு அந்தணன் தனிச்சு நிற்கிறதுனால அந்த பிரச்சனை சில பிரச்சனை உண்டு பண்ணுவார். இவர் சூரியன் நட்சத்திரத்தில் உழுவ போறாரு. சூரியன் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால கடகலக்கணத்துக்கு 2ஆம் வீட்டா வர்றதுனால நல்ல அமைப்பில் தான் இருக்காரு. பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த கல்யாண பிரச்சனை தான் பண்ணுவார். ஆனால் குரு 7ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு கூட்டு தொழில் பிரச்சனை பண்ணுவார். 7ஆம் பாவத்துக்குரிய எல்லாத்தையும் அவர் பிரச்சனை கொண்டு பண்ணுவார்.
மற்றபடி லாபஸ்தானத்தில் பார்க்கறதுனால லாபமாக அமையும். உங்களுக்கு வந்து ஒன்றாம் இடத்தை பார்க்கறதுனால உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறேன்னா உங்களோட தசா புத்தி அந்த இடத்த பாருங்கள். உங்களோட தசா குருவோட பார்வை பெற்றுச்சுன்னு வச்சுங்களேன், தசை நல்லாயிருக்கும். கொஞ்சம் தசையில் கஷ்டமாக இருக்குதுன்னா அந்த கஷ்டங்களை கொஞ்சம் நிவர்த்தி பண்ணுறதுக்கான அமைப்பு இந்த குருவோட பார்வை. அது 11ஆம் வீட்டில் ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தினாலோ லக்னத்துல இருந்து நடத்தினாலோ ஒரு 3ஆம் வீட்டில் நடத்தினாலும் பார்வை பெற்றுருது. பார்வை பெறும் பொழுது அற்புதமான பலன்களை இன்னும் பூஸ்டப் பண்ணி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான அமைப்பு உண்டு. சரிங்களா? கடக லக்னக்காரர்கள் கண்டிப்பாக கல்யாண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. குடும்ப இதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வருமானம் மற்ற பற்றி பிரச்சனை இல்லை, பணம் வரும். பணம் எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு குடும்பத்தில் பிரச்சனை உண்டு பண்ணுறதுக்கான அமைப்பு உண்டு. யாருக்கு தசாபுத்தி அந்த நடந்தாலும் அவங்க தயவு செஞ்சு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க. கோயிலுக்கு போக முடியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் வீட்டில் மனசார நினச்சி கும்பிடுங்க, நல்லது நடக்கும். அடுத்த லக்கணத்தை பற்றி அடுத்தது பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.